Hello Popkins நேயர்களே, இன்றைய குறுக்கெழுத்து புதிர் பகுதி 398. உங்களுக்கான முதல் கேள்வி, மேலிருந்து கீழ். வானில் விடுவது, பல்கலைக்கழகங்கள் அளிப்பது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பட்டம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். உண்மையல்ல, கற்பனையில் விளைந்தது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கட்டுக்கதை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். பற்களுக்கு நடுவே சுழல்கிறது இந்த பெரிய தசை. உங்களுக்கான நேரம். சரியான பதில் நாக்கு. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். மண்ணுக்குள் மறைத்து வைக்கப்பட்ட பொக்கிஷம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் புதையல். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். விளங்கியது வேர் சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் புரிந்தது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். மரம் வேர் சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் தரு. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். அந்நியன் திரைப்படத்தில் வரும் ஒரு கதாபாத்திரம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் அம்பி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். விநாயகர் வேறு பெயர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் பிள்ளையார். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். இன்று போய் டேஷ். உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் நாளை வா. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். அமாவாசைக்கு பிறகு சந்திரனின் நிலை. உங்களுக்கான நேரம். சரியான பதில் வளர்பிறை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். ஒரு வகை முரசு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பறை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மீண்டும் கிரிக்கெட்டில் முத்திரை பதித்தவர் டேஷ் சிங். உங்களுக்கான நேரம். சரியான பதில் யுவராஜ். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். ஒரு பூ அல்லது மனநிலை பாதிக்கப்பட்டவர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் பிச்சி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். மரங்களிலிருந்து சுரக்கும் திரவம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் பிசின். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். கிராமத்து பாடல்களை கணீர் குரலில் பாடிய டேஸ் கருப்பாயி சமீபத்தில் இறந்தார். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கொல்லங்குடி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். தானம் வேர் சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கொடை. ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். அந்த பேச்சாளர் டேஷ் தடையின்றி பேசினார். உங்களுக்கான நேரம். சரியான பதில் தங்கு. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். நடிகர் எம்.ஆர். ராதா இப்படி குறிப்பிடப்பட்டார். உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் நடிகவேல். உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். சதுரம் என்பது 4 டேஷ் கொண்டது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பக்கங்கள். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். இது ஒரு தமிழ் திரைப்பட பாடல். வா வா வசந்தமே சுகம் தரும் டேஷ். உங்களுக்கான நேரம். சரியான பதில் சுகந்தமே. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். கிழிந்த அழுக்கான துணிகளை குறிக்கும் ஒரு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கந்தல். உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். 100க்கு இவ்வளவு என்கிற அளவு. உங்களுக்கான நேரம். இதற்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.